ஐயோ, டவுசர் கிழிஞ்சு போனது, டப்பா டான்ஸ்.
தம்பி லக்கி, கவனம் பாட்டு மேல இல்ல, துவைக்கிற துணி மேல இருக்கணும்.
ஏய், இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு எனக்கு எனர்ஜி வேணும்டா.
ராத்திரி தான் குடிச்சிங்களே, வேஸ்ட்.
அது வேஸ்ட் இல்லடி, பூஸ்ட். அந்த பூஸ்ட் இன்னொரு கிளாஸ் கட்சி வச்சுக்கோ. இந்த மாதிரி வேலை அனாவசியமா செய்ய வேண்டி.
அப்ப பண்ணுங்க.
என்னடி இது? என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
எங்களுக்கு அப்பாவா, அம்மாவுக்கு புருஷனா?
போனா போட்டுன்னு பாத்ரூம்லாம் கழுவுன, வீடெல்லாம் துவைச்ச, இதோ இப்ப துணியும் துவைச்சுட்டு இருக்கேன். இதுக்கு மேல என்ன செய்ய சொல்றீங்கன்னா என்னால முடியாதா? ஆ நடிகை தர மொழிக.
உங்களுக்கு மரியாதையா சொன்னா புரியாதுல்ல உங்களை?
புரியுது புரியுது. இதை நான் துவைக்கல, நீ என்ன துவைப்ப, அப்படி தானே?
புள்ள குடிச்சா அப்பன் புத்திமதி சொல்லணும், கூட கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்க கூடாது.
Dear students, inter college boxing காம்படிஷன்ல இன்னைக்கு மோத போறது Guru Nanak college versus Kennedy engineering college.
One, two, three. He is the winner!
உங்க காலேஜோட வீரம் இவ்வளவு தானா? எவனுக்குமே தம்மே இல்லையா? உங்க காலேஜ் மொத்தமா ஆம்பளையா இல்லையா? உங்க காலேஜ் போர்ட கோஎஜுகேஷன் எடுத்துட்டு விமென்ஸ் காலேஜ்னு போர்டு போட்டுக்கோங்கடா. கிழவன்.
Sir sir sir, எங்க பேச்ச கேளுங்க சார், ப்ளீஸ் சார்.
அவன் ரொம்ப பேச.
சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு விட்டுருங்க சார்.
அவன் இரும்பு பாடி, நீங்க கிழிஞ்ச பீடி.
அவன் ரோடு போற ரோலர் மாதிரி இருக்கான், நீங்க ரெனால்ட் ரீஃபில் மாதிரி இருக்கீங்க.
சொன்னா கேட்க மாட்டியா? செத்து போயிடுவேன்.
நிறுத்துங்க, சத்தம் வரக்கூடாது.
பிரின்சிபால்ன்ற பரிதாபத்துல சொல்றேன், போயிடு.
இந்த டை டக்கு இருக்கிற வரைக்கும் தான்டா பிரின்சிபால். கழட்டி எரிஞ்சிட்டா ரேம்போ.
என் பவர பாரியா.
வெளியே இருக்கிற சதையில இல்லடா பவர், உள்ள இருக்கிற இதயத்துல இருக்குடா.
நசுக்கி போட்டுருவேன்.
சபா.
கண்ணு தெரியலையா? குறி தப்பிடுச்சா?
சின்ன பயலாச்சேன்னு நான் தான் பில்லரை பொழந்தேன்.
சாச்சி போட்டாங்கயா.
யா, ஏய், நான் அப்புறம் கால் பண்றேன். ஹே மிஸ்டர், பப்ளிக் பிளேஸ்ல சிகரெட் பிடிக்கிறீங்களே, புத்தி இல்லையா உங்களுக்கு?
இல்ல, வீட்ல பெட்டியில வச்சிருக்கேன்.
இப்படி சிகரெட் பிடிச்சா பப்ளிக்க டிஸ்டர்ப் பண்றோங்கிற காமன் சென்ஸ் கூட இல்லையா உங்களுக்கு?
அதால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு பேங்க் லாக்கர்ல வச்சுட்டேன்.
இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
பாவம், கடவுள் உனக்கு எதுவுமே கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதான் இவ்வளவு மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ஹே
இப்ப புரியுது நீ என்ன எதிர்பார்க்கறேன்னு. நான் ரேட்டுக்கு ஒரு ஆள் இல்ல, அவனுங்களை இன்டர்நெட்ல தேடு கிடைப்பானுங்க.
டேய், வெக்கங்கிட்ட நாதாரி, என்னடா ஏய் சனியனே, உன்னதாண்டா.
ஹேய்
சிகரெட் பிடிக்கிறதுனால கேன்சர் வந்து நீ செத்து போனா பரவாயில்ல, அதனால மத்தவங்களும் சாகணுமா?
ஏய், இங்க பாரு.
என்னடா பண்ண போற? என்ன பண்ண போற? என்ன பண்ணுவ சொல்லு? சாஃப்ட் ஸ்கின்னா இருக்காளே, சாந்தமா போயிடுவேன்னு நினைச்சியா? பச்சை ரத்தத்தை சந்தனமா பூசிக்கிற வம்சத்துல வந்தவடானா? ஏய் புகவண்டி, இனிமே எங்கேயாவது நீ சிகரெட் பிடிக்கிறது என் கண்ணுல பட்டுச்சுன்னு வை, தயவு செஞ்சு சிகரெட் பிடிக்கிறத விட்டுடு. தென் உன் ஹெல்த்தும் நல்லா இருக்கும், பப்ளிக்கோட ஹெல்த்தும் நல்லா இருக்கும். நீ விட்டுடுவ, எனக்கு நல்லா தெரியும். கிளம்பட்டுமா? பை.
என்ன மச்சான்? என்னடா சில மாதிரி நின்னுக்கிற?
டேய், அவ என்ன கண்டபடி திட்டிட்டு போறாடா.
என்னடா என்னடா நீ சொல்ற? அந்த சின்ன குஷ்பு ஜெயம் ஒரிஜினல் ஹீரோவை திட்டிட்டாளா? அவ அட்ரஸ் கூடுறா. எதுக்குடா ஆச்சா?
அவ அட்ரஸ நீ தான் கண்டுபிடிக்கணும். வா.
சொல்லிட்டாளே.
பூஜா ஜடையில இருந்து ரோஜாவை பிடிங்கினே அவ்வளவு நல்லா இருக்கா?
வாடி போயிருச்சுன்னு.
பூஜாவா?
ரோஜா.
அப்ப ரோஜா? அப்ப ரோஜாவை எதுக்காக எடுத்த?
பூஜா எடுத்து அடிப்பால்ல சார்.
அப்ப நான் உனக்கு முத்தமாடா கொடுப்பேன்.
காலேஜில் ஃப்ளையிங் கிசஸ் எங்க எனக்கு ஒண்ணு கொடு.
நல்லா இருக்கா சார்?
ஏன்
பொண்ணுங்களுக்கு கொடுத்தாதான் நல்லா இருக்கும் சார்.
என்ன ஒரு அழகான ஆன்ட்டின்னு நினைச்சுக்கிட்டு கிஸ் கொடுடா.
ஆனா நீங்க வேற சார், உங்க நெளிஞ்சு போன மூஞ்ச பார்த்தா எப்படி சார் மூடு வரும்?
எனக்கு உன்னை பார்த்தா நல்ல மூடு வருதுடா. பரவாயில்ல, முத்தம் கொடுடா.
வேணாம் சார்.
என்னடா சிவசங்கர் மாஸ்டர் மாதிரி நெளிகிற?
வெக்கமா இருக்கு சார்.
வெக்கமா? எதுக்குடா?
இத்தனை பேர் முன்னாடி நீங்க கேட்டா எனக்கு வெக்கமா இருக்காதா?
ஐயோ, இவன் முட்டை போடாத கோழியா? டேய், கூட்டு போங்கடா. வா, வா.
சீ போ.
நீ வாட்டர் டேங்க் க்ளீன் பண்ணு. அவ்வளவு கஷ்டம் உனக்கு வேண்டாம். இந்த மூடியால அள்ளி ஊத்து.
ஏய் டேய் போடா. ஏய் இந்த பாஸ் பண்ணு. ஏய் லெஃப்ட் லெஃப்ட் இங்க. டேய் வினோத்.
இந்த பொண்ணு அட்ரஸ் கிடைச்சதா?
கிடைக்கலடா.
டேய் புகவண்டி, உன்னை சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு வார்ன் பண்ணல, சொன்னா கேட்க மாட்டியா?
என்னடி ஓவரா பேசுற?
அம்மா, திருந்தவே மாட்டீங்களாடா? எல்லா ஹீரோஸ் இப்படி தான் இருப்பீங்களா? ஹீரோயின்ஸ் உங்களை அடிச்சா நீங்க ஃப்ரெண்ட்ஸ்ல அடிப்பீங்களாடா?
சொல்லு மச்சான்.
டேய், அந்த பொண்ணை கண்டுபிடிச்சேன்டா.
எங்க இருக்காடா?
எந்த காலேஜ்? GUR. இது ஏதோ குருநானக் NDP college போட்டுருக்கடா. அங்கதான்டா அவ படிக்கிறா. மச்சான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த காலேஜ் கண்டுபிடிச்சேன். சாயங்காலம் சரக்கு வாங்கி கொடுக்கணும், புரியுதா?
ஏய்,
அதுக்குள்ள அப்புறம் வந்தீங்க?
அந்த பொண்ணு எங்க இருக்கா?
உள்ளே போயிருக்கா. டேய் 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 நில்லுங்கடா, அதுக்குள்ள எங்கடா போயிட்டே இருக்கீங்க? இந்த காலேஜ் பிரின்சிபல் கூட நம்ம ரிஸ்க் ரொம்ப மாதிரி ரொம்ப மோசமானவரான். வெளி பசங்க யாராவது உள்ள வந்தா காலை உடைச்சு போட்டுருவாராம். அதனால என் பேச்ச கேளுங்க. அந்த பொண்ணு வர வரைக்கும் இந்த கேட்லயே நம்ம வெயிட் பண்ணலாம். எதுக்குடா ஆச்சுங்க? இந்த காலேஜ் பிரின்சிபல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாண்டா.
இங்க துப்புக்கு, இது நம்ம காலேஜ்டா.
Oh really? Shut. இது நம்ம காலேஜா? நான் எப்படி மறந்தேன்?
நீங்க மொக்க மாட்டியா? ஏன்டா தினசரி செவரேறி குதிச்சு பழகி நம்ம காலேஜ் இது அடுத்த காலேஜ் உனக்கு தெரியாம போச்சுல. வாங்கிக்க.
ஏய், என்ன அது?
பூச்சி மருந்து. உன்ன டேஸ்ட்
கலர் மட்டும் இல்லடி, உனக்கு திமிரும் கொழுப்பும் கூட ஜாஸ்தி தான்.
ஹே மிஸ்டர், நான் யார் தெரியுமா?
பேரு நந்தினி, MCA first year. இந்த சீனியர் சந்திரசேகர் சார் சிகரெட் புடிச்சா வாய்க்கு வந்தபடி அசிங்க அசிங்கமா திட்டுவியா? சீனியர்னு தெரிஞ்சது ரெஸ்பெக்டா? உக்காரு உக்காரு, சைடு உக்காரு. இது வெறும் கூல்ட்ரிங்க் தானா இல்ல ரம்மு ஜின்னு மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? நல்லவதான். ஹே, கூல்ட்ரிங்க் என்னடா இவ்ளோ ஸ்வீட்டா இருக்கு?
ஓ, உன் உதடுப்பட்டதுனாலயா இப்படி கண்டதெல்லாம் குடிச்சிட்டு இருந்தீன்னா swine flu, chikungunya, anthrax, plague, AIDS, cancer, இன்னும்
சுனாமி, ட்விஸ்டர், கேங்ஸ்டர், காட்ஸில்லா.
வேண்டாம் போடா.
இதெல்லாம் வந்து செத்து போயிடுவேன்.
நீ தாண்டா போவ.
இதுக்கு மேல யாரையாவது பார்த்து சாலமன் பாப்பையா மாதிரி கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணன்னு வச்சுக்கோ மவள.
சொன்ன கேட்க மாட்டியா? போடா. சாரி சார், நீங்க சீனியர்னு தெரியாம.
அப்ப ஜூனியர்னா செய்வியா?
சாச்சா, இனி எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் அட்வைஸ் பண்ண
ஓஹோ, லெக்சரருக்கு அட்வைஸ் பண்ணுவ போல இருக்கு.
காலேஜ்ல யாருக்கும் என் அட்வைஸ் இல்ல. ஓகேவா சார்?
என்னது, வெளியே போய் அட்வைஸ் பண்ணுவியா?
மனுஷங்க யாருக்கும் கிடையாது. ஹாப்பியா சார்?
மனுஷங்களுக்கு அட்வைஸ் பண்ணலன்னா நாய்க்கு, நரிக்கு, குருவிக்கு, காக்காய்க்கு, பன்னிக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுவியா?
ஐயோ சாமி, I'm sorry, I'm sorry, I'm sorry. புத்தி இல்லாம நான் உங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணிட்டேன். ப்ளீஸ் முஜே சோட் தோ, சோட் தோ, சோட் தோ.
சார் கிட்ட தேவையில்லாம அட்வைஸ் பண்ணா பைப்ல பத்த வச்ச மாதிரி எரியும். படிப்பா.
இடியட். கேன்சர் வந்து செத்து போவ டெஃபினட்டா.
டேய் டேய், சாயங்காலம் நீ சினிமாக்கு வர. டேய், இவனும் சாயங்காலம் சினிமாக்கு வரானாண்டா.
ஓகே ஓகே. பார்க்க பார்க்க அவளை ரொம்ப பிடிக்குதுடா.
யார் மச்சான்?
உன் தங்கச்சிய
என்னது, என் தங்கச்சி உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்காடா.
ஐயோ நம்ப முடியலையே. தார் ரோடு மாதிரி இருக்கிற என் தங்கச்சி தங்க பழம் மாதிரி இருக்கு உனக்கு பிடிச்சிருக்குன்னா இது என் தங்கச்சி பண்ண அதிர்ஷ்டம்டா மச்சான். அர்ஜென்ட் எங்க அப்பா அம்மாட்ட பேசி என் தங்கச்சி கருப்பாய வரதட்சணை கொடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதுதான்.
டே கருமாண்டி முத்து, நான் சொன்னது உன் கறி கட்ட தங்கச்சியை பத்தி இல்லடா, இந்த செர்ரி தங்கச்சியை பத்தி.
கலரை பார்த்து ஏமாந்துடாதடா மச்சான். என் தங்கச்சி கலர் எப்பவும் மாறாது, இது எப்ப வேணாலும் மாறிடும்.
இந்த விளக்கெண்ண தத்துவம்லாம் பேசாத.
நீ ஓகே சொல்லிட்ட மச்சான், அதுக்கு அவ ஓகே சொல்ல வேணாமா?
என் மேல லவ் இல்லாம போயிருந்தா சிகரெட் பிடிக்கிறது உடம்புக்கு கேடுன்னு என்கிட்ட சொல்லியிருக்க மாட்டா.
ஓ, எல்லா சிகரெட் பெட்டியிலையும் தான் புகைப்பிடிப்பது உடல் நலத்துக்கு கேடுன்னு போட்டிருக்காங்க. அதுக்காக கம்பெனிக்காரனுக்கு மேல காதல் நிறுத்தமா?
லவ்வை கேலி பண்ணா இப்படிதான் மூஞ்சி பேந்துரும்.
யாரா அது?
டேய், லவ்னாலே ரிஸ்க்டா.
எனக்கு ரிஸ்க்குன்னா லவ்வுடா.
என்ன விட்டுருங்கடா, என்ன கொல்லாதீங்கடா, என்ன விட்டுருங்கடா.
ஏய், கடவுள் மன்னிப்பா, மனுஷன் பரிதாபப்படுவான்.
என்ன விட்டுருங்கடா.
இந்த பெரிய மையன் வெட்டிடுவான்.
அண்ணா அங்க பாருங்க.
அம்மா நந்து.
டாடி. Hi daddy. என்ன டாடி திடீர்னு வந்திருக்கீங்க?
ஒரு சின்ன கேஸ் விஷயமா கோர்ட் வரைக்கும் வந்தம்மா.
என்ன டாடி இது, எப்ப பார்த்தாலும் கோர்ட்டு கேஸ் வெட்டு குத்துன்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்களே.
வேற வழி இல்லம்மா. அது சரி, காலேஜ்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு டாடி.
நீங்க என்ன சின்னம்மா, நம்ம ஊர்ல அவ்வளவு பள்ளிக்கூடம் இருக்கு, அதெல்லாம் விட்டு புட்டு இவ்வளவு தூரம் வந்து இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்க?
டேய், இது பள்ளிக்கூடம் இல்லடா, காலேஜ்.
காலேஜா?
அம்மா சின்னம்மா, இங்க யாராவது வம்பு பண்ணான்னா சொல்லுங்கம்மா, வெட்டி போட்டுருவோம் எல்லாரையும்.
வரம்மா. சாயங்காலம் முடிஞ்சா வந்து உன்னை பார்த்துட்டு
ஓகே டாடி.
வரேன் நந்து.
பாய்.
என்னடி இது, இன்னைக்கு கிளாஸ் செம்ம போர்.
சரி. Excuse me. Hi.
Already நான் சாரி சொல்லிட்டேன்ல, மறுபடியும் என்ன?
இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை சொல்லணும்.
I love you சொல்ல போறானோ என்னவோடி?
அது மூணு வார்த்தைங்க, நம்மளது ரெண்டு தான்.
என்ன?
சிகரெட் பிடிச்சா கேன்சர் வரும், உடம்பு கெட்டு போயிடும்னு என் மேல எவ்வளவு அக்கறையோட அட்வைஸ் பண்ணியும் கேட்காம இருந்ததுக்கு ஒரு ஸ்ட்ராங் சாரி. நான் சிகரெட் பிடிக்கிறத நிறுத்த வச்சதுக்கு சின்சியரா ஒரு thanks.
நீங்க சிகரெட் பிடிக்கிறத விட்டுட்டீங்களா?
எஸ் நந்து.
என் பேச்ச கேட்டு சிகரெட் விட்டதுக்கு thanks.
பேச்சுக்கு இல்லம்மா, திட்டினதுக்கு.
ஓ சாரி.
இந்த சுப சந்தர்ப்பத்துல ஒரு சின்ன பார்ட்டி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
One cold coffee.
நீ மட்டும் குடும்ப கட்டுப்பாடை பத்தி அட்வைஸ் பண்ணேன்னு வச்சுக்கோ, ராத்திரில ஒரு பையன் கூட லைட் அணைக்க மாட்டான்.
நீங்க ஓவரா புகழ்றீங்க.
சத்தியமா நந்து, உன் வாய்ஸ்க்கு அப்படி ஒரு பவர் இருக்கு.
டேய் வாங்கடா, உங்களுக்கு கிடைச்ச இடத்துல உட்காந்துக்கிட்டு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கங்க.
ஏய், இவங்களையும் கூட்டு வந்த?
நீ என் தங்கச்சி சொன்னான்னு சிகரெட் குடிக்கிறத விட்டுட்டல, அதனாலதான் பார்ட்டி குடுக்கறேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன்.
மொத்தம் எல்லாரையுமா?
மொத்த காலேஜ்ல எல்லாத்தையும் கூப்பிட்டேன். கிளாஸ் பிடிச்சோன்னு மீதி பேர் வந்துருவாங்க.
ஓகே மச்சி, நீ போய் உட்கார்ந்து எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணு.
Thank you thank you. பேரர் கேக்குறது எல்லாத்தையும் குடியா.
என்ன அப்படி பாக்குறீங்க?
நீ காஃபி சாப்பிடுற style super.
Thank you. Okay bye.
கிளம்புறியா?
Coffee over, party over. Bye.
Bye.
Sir, bill ஜஸ்ட் 20,000.
எவ்வளோ ஆச்சு?
பில்லு எனக்கு ட்ரீட் உனக்கா? நீ நாசமா போயிடுடா. உனக்கு ஃபர்ஸ்ட் டேட் நடக்காது. எதுக்கு இப்ப மயங்கணும் தான்? டேய் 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 லூசு, பேப்பர் எடுத்துட்டு போறான் பாரு.